அட கவனிங்கப்பா, நான் சொல்ல போற கதை முழுசும் அமெரிக்காவுல நடந்திருக்கு. ஒரு டீலி பெயர்ல ஒரு லைட் ஹவுஸ் இருந்துச்சு. அது கட்டப்பட்டப்ப செம அலை வந்து ஒரு ஒர்க்மன் வந்த அலையில போய் மாயமாயிட்டாங்க பா. ஆனா வேலை நின்றுக்கல, தொடர்ந்தாங்க. அது பாதியா கட்டிட்டப்ப மீண்டும் கிளம்பிய அலை அங்க இருந்த ஒர்க்கர்ஸ் டூல்களை எல்லாம் கடலுக்குள்ள கொண்டு போயிடுச்சு. அவங்க ரெண்டு வாரம் அங்கு மாட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் லைட் ஹவுஸ் பூரா முடிஞ்சதும் ஒரு மாசத்துல அந்த பக்கம் பாஸ் பண்ணிட்டு வந்த பிரிட்டிஷ் ஷிப் கடல்ல மூழ்கிடுச்சு. ஒரு டாக் மட்டும் தப்பிச்சு. நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு வந்த பெரிய அலை லைட் ஹவுஸ்ல உள்ள எல்லோரையும் மூழ்கடிச்சிடுச்சு. பிறகு அதை மூடிட்டாங்க. இரண்டாயிரத்து பன்னிரண்டுல நான் சொல்ல போகிற விஷயம் கரெக்டு. எகிப்துல அங்கே சிலர் டிகிங் பண்ண ஆரம்பிச்சப்ப ஓட்டமான புள்ளிகளும் குழிகளும் தெரிஞ்சு. அதை இன்னும் அகலமா டிக் பண்ணினப்ப அவங்களுக்கு மனிதரின் கைகளை சேர்ந்த போன்ஸ் கண்டுபிடிச்சாங்க. மொத்தம் பதினெட்டு போன்ஸ் கிடைச்சிச்சு. மூவாயிரத்து அறுநூறு வருஷம் பழச்சு. அது அவங்க ஒரு செரமனி மாதிரி பண்றது. சோல்ஜர் ஒருவர் அனமியோட கையை வெட்டி வர வேண்டியதாம். கடைசில நீங்க நம்பாம போகிறத கேளுங்க, அந்த கைகளோட போன்ஸ் ரொம்பவே பெருச்சு. அந்த மர்மத்தை இன்னும் யாராலையும் புரிஞ்சிக்கல. பிரமிடு அருகே தோண்ட தோண்ட இரண்டாயிரத்து ஐநூறு வரு இம் பழச்சா பதினொன்று மம்மிஸ் கிடைச்சிச்சு. ஆனா அது மனுஷங்களோடது இல்லை, குரோக்கோடைல்களோடது.